பிறந்த நாள் எதிர்கொண்டிருக்கான வசந்துக்கு என்னுடைய இனிய பிறந்த தின நல்வாழ்த்துக்கள். எப்பவுமே சுகவேல ஆரோக்கியத்தோட சமாதானமாக சந்தோஷம். பிறந்த நாள் வாழ்த்துக்கள். எப்பவுமே நல்ல புஷ்டியா இருங்கோ. வந்துச்சுப்பா அந்த பெயினான இடத்துல சுவாசம் அந்த ஸ்ப்ரே பண்ணின இதை வச்சு சரியான எச்சி. ஐயோ, ஒரு நிமிஷம் நான் கத்தியே போடணும் அப்படியே குறாந்திலிருந்து கடைசியாக எனக்கு ஏழா கட்டத்துக்கு கத்த பார்த்தீங்கன்னு சொன்னால் தொட்டி வலிக்கு வந்து சுவாசம் ஓடி வந்துட்டேன். என்னண்டாக்கு நான் சொல்லி எனக்கு குத்துதான்னு சொல்லி கழுத்து உண்மைக்குமே திருப்பி இல்லாமல் இருந்து க்ரீமும் அதே நேரம் இந்த ரெண்டு விதமான குளிசை. ஹாய் உறவுகளே, எப்படி சுகமாக இருக்கிறீங்களா? நான் நல்ல சுகமாக இருக்கேன், நீங்கள் நல்ல சுகமாக இருக்கீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். ஸோ இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு ஸ்பெஷலான டே. அந்த ஸ்பெஷலான டே என்னென்று சொல்வதற்கு முன்னாடி வழமை போல் என்னுடைய Jolly Vlog channel ரீதியாக என்னுடைய அன்புள்ளங்களுக்கு இந்த நாட்களில் வந்து பர்த்டே விஷ் பண்ணுறேன். அந்த வகையில் வந்து இந்த தினம் ஆகஸ்ட் 10 யாரெல்லாம் பிறந்த நாட்கள் அனுஷ்டித்திருக்கிறீர்களோ அவர்களுக்கு என்னுடைய இனிய பிறந்த தின நல்வாழ்த்துக்கள். எப்போவுமே சுகவேலை ஆரோக்கியத்தோட சமாதானமாக சந்தோஷமாக இருக்க வேணும்னு சொல்லி வேண்டிக் கொண்டு இன்றைய தினமும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஸ்பெஷல் டே வசந்திட பர்த்டே. ஸோ வசந்த பர்த்டேன்னு சொன்னால் நேற்றைய தினமே அனுமாக்கெல்லாம் நல்ல ஒரு குதூகலமான ஒரு கொண்டாட்டம் மாதிரியே எல்லாமே நீங்கள் விளக்க பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பலகார சூடு அந்த மாதிரின்னு சொல்லிட்டு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நைட் 12 மணி கூட கேக் கட் பண்ணதான். ஸோ நான் இன்னுமே விஷ் பண்ணல. வசந்துக்கு கொடுக்குறான ஒரு ஸ்பெஷல் விஷை பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய Jolly Vlog ரீதியாக நான் கொடுக்குறதான ஒரு பிளெஸ்ஸிங் தான் ஒரு பெரிய ஒரு கிஃப்டாக இருக்கும். அந்த வகையில் இன்றைய தினமும் பிறந்த நாள் எதிர்கொண்டிருக்கான வசந்துக்கு என்னுடைய இனிய பிறந்த தின நல்வாழ்த்துக்கள். எப்போவுமே சுகவேலை ஆரோக்கியத்தோட சமாதானமாக சந்தோஷமாக இருக்கும்னு சொல்லிக்கொண்டு நல்ல ஒரு கணவனாக நல்ல ஒரு பிள்ளைகளுக்கு அப்பாவாக திகழ வேணும். ஸோ இப்படி தான் உண்மைக்குமே வசந்த் நல்ல ஒரு பெர்ஃபெக்டான ஒரு ஆளாக இருக்கிறார். மென்மேலும் அப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு வாழ்த்திக்கொண்டு, அது மட்டும் இல்லாமல் உண்மைக்குமே வசந்த இந்நாட்களில் பார்க்குறவங்கள எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். சுவர் வருத்தத்தை கொண்டு இன்றைக்கு இந்நாட்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு புஷ்டியும் கொழுமையுமே இருக்கிறார். உண்மைக்குமே அப்படியான ஆசீர்வாதங்களோட சரீரத்திலேயும் வந்து நல்ல செழிப்பு காணப்படணும், நல்ல சமாதானம் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு இந்த தினம் வாழ்த்திக்கொண்டு வசந்த யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவர்களும் ஸ்பெஷலாக என்னுடைய வீடியோக்களை இன்றைய தினம் வந்து கமெண்ட்ஸ் பண்ணி, அதாவது வந்து வாழ்த்துக்களையும் ஆசீர்வாதங்களையும் தெரிவிக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய தினம் என்னுடைய சூப்பரான காணொலிக்குள்ளே போகலாம். இன்றைய நாள் வந்து சண்டே முறையில் நாட்களில் வந்து நான் சர்ச்சுக்கு போகிறது அண்ணாட்டு தான். அதாவது நான் சொல்லியிருந்தேன் நல்ல ஒரு சபைக்காக நான் காத்திருக்கிறேன், கர்த்தருடைய வேலை வந்தால் அது எந்த இடம் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உண்மைக்குமே சகோதரர் ஒருமித்து வாசம் பண்ணுறது எத்தனை நன்மையும் இன்பம் என்று சொல்லுவாங்க. அதுக்கமைய உண்மையாக அந்த ஒரு பரிசுத்தமான அந்த நாட்களில் வந்து நாங்கள் 2 மணத்தியாலும் ஒரு கடவுளுக்கு ஒரு கிழமையில கொடுத்து, அது மட்டும் இல்லாமல் சகோதரர்களாக குடும்பமாக ஒருமித்து வாசம் பண்ணும்போது அதே ஒரு பெரிய ஒரு பிளஸிங்கும் ஒரு நன்மையான செயலும் என்று சொன்னதுக்காமே நானாக என்னுடைய சொந்த தீர்மானம் பண்ணி இந்நாட்களையும் வந்து இந்த பிரேகிய நாட சபைக்கு போயிட்டு இருக்கேன். அது வந்து எனக்கு நல்ல ஒரு சமாதானம் அண்ட் வந்து ரிலாக்ஸை கொடுக்குது. அப்போ இன்றைய நாள் வந்து ஒரு சூப்பரான நாளாக இருக்கலாம். கடவுளோட வசனம் சொல்கிறதுக்கு அமைய என் ஜீவனுள்ள நாட்கள் எல்லாம் நன்மை கிருபை எங்களை தொடரும் என்று சொன்னதுக்கு அமைய கண்டிப்பாக நாங்கள் வந்து எந்த சூழ்நிலைகளில் வந்து இருந்தாலும் எங்களோட காலை தள்ளாட விட்டாமல் எங்களை காக்கிறவர் எப்போவுமே எங்களை வந்து நல்ல ஒரு சுகபல ஆரோக்கியத்தோடு எங்களை வாழ வைக்கிறதும் இல்லாமல் நான் எங்களூடாக உண்மைக்குமே கடவுள் வந்து மற்றவர்களை வாழ வைக்கிறது பெரிய ஒரு பிளஸிங். சொன்னால் கடவுளுடைய நன்மையும் பிரியமுமே அதானே. நம்ம மற்றவர்களுக்கு நன்மை செய்கிறதான் தேவனுக்கு பிரியமான காரியம் என்று அதுக்காகத்தான் மனுஷனையும் வந்து விசேஷமாக சிருஷ்டித்தவர்னு சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் வந்து எங்களையும் வந்து இது வரைக்குமே அப்படித்தான் கடவுள் பயன்படுத்திட்டு இருக்கிறார். கண்டிப்பாக அது ஒரு எங்களுக்கும் ஒரு விருப்பமான செயலாக இருக்குது, கடவுளுக்கும் அது விருப்பமான செயலாக இருக்குன்ற அதுதான் எங்களோட ஒரு பிறப்பின் சிறப்பாக நாங்கள் கூட எடுத்துக்கொள்ளலாம். ஓகே, இப்போ இன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரையநாட சபைக்கு தான் போக போகிறோம். அங்கே போயிட்டு வசந்த் பார்த்தீங்கன்னு சொன்னால் தன்னுடைய பர்த்டேக்காக ஸ்பெஷலாக அங்கே ஒரு வீட்டு கொடுக்க போகிறார். அதுக்கப்புறமா நாங்கள் எல்லோரும் ஒன்று கூடி ப்ரே பண்ணிவிட்டு அங்கங்கே அவர் ஒரு வேலை திட்டங்களை பார்க்க போகிறோம். நீண்ட நாட்களுக்கு அப்புறமா வந்து என்னுடைய சமையலை மிஸ் பண்ணுறவங்களுக்கு இன்றைய தினம் அதை பார்த்துக்கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் இன்றைய இந்த சண்டே டைமில் வந்து எங்கள்கிட்ட சண்டே ரொட்டீனா என்னெல்லாம் அமைய போகணும்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நேற்றைய தினம் நான் பார்த்தீங்கன்னு சொன்னால் தடல் புடலாக நல்ல ஒரு இனிப்பான பலகாரம் எல்லாம் சுட்டு வந்து காலையிலே பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கும் கொடுத்து விட்டாங்க. ஸோ இப்போ வசந்த் இந்த பர்த்டே ஸ்பெஷலாக நல்ல ஒரு இனிப்பான பாரம்பரிய பனங்காய் பணியாரத்தோட நாங்கள் இன்றைய நாளை வந்து ஆரம்பிப்போம். நல்ல இனிப்பும் சாஃப்டாகவும் இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் கொடுத்து விட்டா பனங்காய் பணியாரத்தில் சிறப்பே பார்த்தீங்கன்னு சொன்னால் காலையில் வச்சு சாப்பிடலாம், நைட் சுட்டாலும். இந்த தினமும் பார்த்தீங்கன்னு சொன்னால் வசந்தின் பர்த்டேக்காக என்னூடாகவும் வசந்துக்கு விருப்பமான நல்ல வேல்யூவான கிஃப்ட் எல்லாம் வந்துச்சு. அதை நாங்கள் வந்து ஈவினிங் வசந்துடைய கேக் கட் பண்ணுற நிகழ்வில் வந்து அந்த கிஃப்ட்டுகளையும் பார்க்கலாம். ஓகே, இப்போ நான் வந்து சர்ச்சுக்கு ரெடி ஆகிட்டேன். அதுக்கப்புறமா மீதியான என்னுடைய இன்றைய நாள் சம்பவங்களையும் வந்து பார்ப்போம் வாங்கோ.
பார்த்தீங்கன்னு சொன்னால் சர்ச்சுக்கு கிளம்பிட்டேன். எங்கே போகணும்? பைக்கில் தான் போகணும்.
பாய்.
பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
ஆ, thanks sir.
எத்தனை வயசு?
30.
இரவு கேக் கட் பண்ணது.
இரவு உங்களை அக்கினியாக்கள் வந்தவங்க.
ஆ.
அக்கினியாக்கள் வந்து இரவு நான் கள்ள ரெண்டு வாய்ந்து.
ஆ, சாமம் போல் வந்துக்கான். இன்றைக்கு என்ன ஸ்பெஷல் பார்ட்டி? கேக் எத்தனை கட் பண்ணுறது?
பார்ப்போம், அது அந்த ஐடியா ஒன்றும் இல்லை.
என்ன சொல்கிறீங்க? ஐடியா இல்லைன்னா
பின்னேற பின்னேற பலார சூடெல்லாம் நடந்தா நீங்க அப்படி கப்பு சொல்லலாம்.
இல்லை, நேற்றைய தடல் புடான பலகார சூடெல்லாம் இருந்தது. என்ன இப்படி சொல்லக்கூடாது.
அது வர்றாக்களை கவனிக்கிறது.
தப்பு. ஆ,
இருந்தாலும் உங்களுக்குள்ள பரிமாற கிஃப்ட்டுகள் எல்லாம் இருக்கு. அனு சர்ப்ரைஸாக வச்சிருப்பா, தன்னுடைய
சரியா?
இந்த மாதம்
கணவனாருக்கு சர்ப்ரைஸ் வச்சிருப்பா. ஏஞ்சுமா குட்டி கொடுக்கும் அப்பாவுக்கு கிஃப்ட். நேற்றைய காருக்கு எந்த வரா அஷ்டி இன்றைக்கு கொண்டு அப்பா குட்டிக்கு பிறந்த நாளாம் சொல்கிறா. ஆ.
நீங்கள் சரி விடிய எல்லாம் வந்துருக்கீங்க.
சேர்ச்சுக்கு கொண்டு இறக்கணும். அதை டெய்லி வீட்டை வீரம் இறக்குதா?
ஆ ஆ ஆ.
ம், கடவுளை வெள்ளியில் நினைச்சா நல்ல கலராக இருக்கிறீங்க.
யார் இருக்கிறதா?
சரியா?
அப்போ நான் விஷ் பண்ணிட்டு அங்கே அவர்கிட்ட சிரிப்பேன்.
சிரிப்பை பாருங்க, பொக்குன்னு சிரிப்பை பாருங்க, நான் பிடிக்கிறேன்.
என்ன?
அவர் நினைச்சார் போக போகிறேன்டாகும்.
ம், சரி. அப்போ நாங்கள் வந்து எங்களோட jolly vlog ரீதியாக விஷ் பண்ணிட்டேன். நான் ஸ்பெஷலாக வந்து பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
Thank you, thank you.
எப்போதுமே நல்லா புஷ்டியாக இருங்கோ.
இது என்ன புது சண்டை காட்டுருக்காங்க.
ம்.
அதான் பார்த்தேன், என்னடா கண்ணு அங்கேயே போதா பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த ஹெல்மெட்டு புதுசு கேட்டதுக்காக சொல்லி இருக்கேன்.
அடே, அதுக்காக காட்டுறக்கா போட்டு கொண்டு வந்துருக்கிறோம்.
ம்.
சேர்ச்சி போக ரெடியாகி நிற்கிறோம்.
இரவுங்கள் எல்லாம் வந்து இப்போ ஆடுறாங்க, கூத்தடிக்கிறாங்க. நாங்கள் கல்லறை நினைச்சு தான் போயிருந்தது. கல்லறை
அது
இரவு
நினைச்சு நான் பின் கதவை போய் திறந்துட்டேன்.
அது உங்களுக்கு தெரியாம
இது வெளுத்து கொண்டு வருவோம், ஒன்றும் தெரியாதா?
அப்படின்னு சம்பவம் நடந்துட்டு.
கதவை பூட்டியிருந்தா நான் மொழி முதல்ல பாஞ்சு வந்துருக்கணும்.
கதவெல்லாம் போட்டு முதல்ல ஆள் வாங்கி வந்துருக்காங்க.
அவ்வளோ விருப்பம் உங்களை பிறந்தநாளை கொண்டாடுறது.
அதுதான் கேட்க பார்த்து நீங்கள் உலகத்துக்கு பார்த்து நீங்கள்.
ஆ, பாக்கி புதுசாக எல்லாம் பெரிய
இல்ல, ஆனா உங்களுக்கு முதல் முதலா கேக் வெட்டியிருக்கிறாங்களே,
அதுதான் இரவு நேரம்
ஆ, அது சந்தோஷம் தானே.
இரவு நேரம்
இல்லை.
ஆ, அது சந்தோஷம்.
நல்லா இருந்தது.
நல்ல விஷயம். அப்போ இன்றைய நாள் வந்து நல்ல ஒரு சந்தோஷமான நாளாகவே அமையட்டும் என்ன.
ம்.
கேட்க வெட்டுவோம் தானே பின்னேரமே
ஓகே, கண்டிப்பாக
ஓகே.
கலந்து கொள்ளுங்க.
சந்திப்போம். கிஃப்ட்டுகள் எல்லாம் இருக்குது. நிறைய கிஃப்ட் எல்லாம் கொண்டு வருவோம் என்ன நாங்கள் பின்னேரம்.
ம். இருக்கு.
சரியா?
ம்.
தம்பி குட்டியை யோசிக்கிறேன்.
இல்லை, ஒன்றும் இல்லை. இல்லை, உலகம் ஒரு 1000 ரூபாய் வச்சு கொடுப்பேன் எம்பளப்பில்.
அப்படி சொல்லக்கூடாது. முன்னுக்கு நேசிக்க உறவுகளை என்னட்ட கிஃப்ட்டுகள் தந்திருக்கிறான்.
நிறைய கிஃப்ட் இருக்கு. ஆ, அது எனக்கு தெரியாது, பார்ப்போம் அப்போ அந்த
நேற்று மாமன் ஒரு சர்ப்ரைஸ் பண்ணேன் என் அப்பாவுக்கு.
அது சரி.
ஆ, என்ன?
என்னட்டு
சோ அங்க சிரிப்ப.
ம்.
சரி, சேர்த்துக்கு டைம் ஆயிடுது. சரியா?
ஓ, நாங்களும் வலிக்கிறோம் சரி.
போயிட்டு வேற பொறம்பால் எடுத்துட்டு வாங்க நீங்கள்
ஆ.
பாய், வாங்க போவோம் நாங்கள் வீட்டை.
ரெடி ஆகி. சரி.
போங்க.
சந்தோஷமான நாளாக நாங்கள் எண்ணுகிறோம். ஓ.
நீ தந்தது எல்லாமே நீ தந்தது. என் வாழ்விலே எல்லாமே நீ தந்தது, எல்லாமே நீ.
வாழும் பூமி உறங்கும் இல்லம் உண்ணும் உணவு கல்வி செல்வம். வாழும் பூமி உறங்கும் இல்லம் உண்ணும் உணவு கல்வி செல்வம் கர்த்தாவே நீர் தந்தது. என் வாழ்விலே என் இயேசுவே எல்லாமே நீர் தந்தது. என் வாழ்விலே என் இயேசுவே எல்லாமே நீர் தந்தது. எல்லாமே நீர் தந்தது.
பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கேருந்து போய்க்கே நாங்கள் வசந்துக்கும் விஷ் பண்ணி போட்டு அப்புறமா வந்து சர்ச்சுக்கு போயிட்டு வந்து நிற்கிறேன். சர்ச்சுக்கு போயிட்டு வரும்போது இன்றைக்கி சமையலுக்காக வந்து மரக்கறி எல்லாம் வேண்டி வந்திருக்கேன். ஓகே, ஐயோ பார்த்தீங்களா மக்களை, இப்போ என்னென்னு சொன்னால் காலையில இருந்து அதாவது வந்து கொஞ்சம் இந்த கழுத்து எனக்கு சுளுக்கிட்டுது. அப்போ அது வந்து காலையில் வந்து கொஞ்சம் பெயினாக இருந்தது. இப்போ வந்து ஆக கூடவே இருக்குது. நேரம் செல்ல செல்ல சரியான கூடவே இருக்குது. ஆனாலும் வந்து சமைக்கணும் வந்து நான் முடிவு பண்ணி மரக்கறியெல்லாம் வேண்டி வந்திருக்கேன். ஏன்னா ஃப்ரிட்ஜுக்கு மீன் இருக்கின்ற முறையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு என்ன சொல்கிறது, காலையிலேருந்து வீடு தேடி ஒரே சாப்பாடு பொருட்கள் வந்து கொண்டே இருக்குது. இப்போ குட்டி என்ன வந்ததுன்னு சொன்னால் நாங்கள் அந்த கார் பார்க்கிங் போட்டு அதுக்குரிய தகர வேலை எல்லாமே கம்ப்ளீட் ஆகிடுது. இப்போ அவங்களும் வந்து ஏர்லியாகவே போயிட்டோம். அப்போ நான் நினச்சேன் காலையில் போகும்போது சர்ச்சுக்கு போகும்போது நினச்சேன் எல்லாருக்கும் சமையல் பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்க அவங்களோட வேலை முடிச்சுட்டு போனாடி அவங்களும் சமைக்க தேவையில்லை. அதே நேரம் வந்து மேசன் வேலைக்காரரும் இன்றைக்கு சண்டே நாள் லீவ் எடுத்திருக்கணும். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் குட்டி எண்ணெய் வரும்போது நல்ல ஒரு பலாப்பழம் கொண்டு வந்திருக்கு. என்ன சொன்னால் ரோடர் பண்ணி எடுக்கலாம். ஆனால் வாசனையும் அப்படியா இருக்கும். அது இன்றைக்கே சாப்பிடலாம் போல இருக்கு. இங்கே பாருங்க அவ்வளோத்துக்கு நசியுது. மற்றது வந்து இது சொன்னாருன்னு சொன்னால் கறிக்கு வைக்கிறதுக்கு நல்ல புளி மாங்காயாம் சொதி பாருங்க, சொதிக்கி வைக்கலாம். அதாவது நல்ல புளி மாங்காய் அதை வச்சு சொதி செய்யுங்க. அதே நேரம் வந்து மீன் குழம்புக்கெல்லாம் போடலாம். எனக்கு உண்மையாக வந்து மீன் கறிக்கு மாங்காய் வெட்டி போட்டு சமைக்கிறது ரொம்ப பிடிக்கும். ஐயோ உண்மையாக என்ன சொல்கிறது, சரியாக கதைக்க இல்லாமல் இருக்குது. ஆனாலும் வந்து எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கன்னு சமைக்கலாமோ தெரியலை, அவ்வளோத்துக்கு சரியான ஓவர் பெயினாக இருக்குது. மற்றது வந்து ஒரு விஷயம் சொல்லியே ஆகணும். இப்போ வந்து நாங்கள் ஒரு மரக்கறி கடைக்கு போனால் அவங்க வாங்க வாங்க எல்லாமே மலிவு, இப்போ கிலோ 250 200ன்னு சொல்லுவாங்க. சரி என்றுட்டு நாங்களும் எல்லாம் வேண்டி போட்டு பில்லை அப்புறம் போட நினைக்கிறது என்னடா ஷொப்பிங் பேக்கை வேண்டாம் தான் ஞாபகம் இருக்கும். அப்படி தான் எனக்கும் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. தக்காளி பழம் 250, அப்புறம் வந்து கிலோ வண்டிக்காய் 200 எல்லாம் சொல்லிட்டு, ஆனால் இதுக்கு இருக்கிறது இப்போ 460 தான். நான் வந்து எனக்கு சரியான பெயினாக இருக்கிறனால இதை வந்து சரியான கவனத்தில் கொள்ளாமல் வந்துட்டேன். ஸோ அப்படி செய்யக்கூடாது. சொல்கிற விலையுண்டு அப்புறம் வந்து என்ன கணக்கடிக்க அதில் ஒரு விலையாமல் இருக்கக்கூடாது. என்ன சொன்னால் இந்த பூமியில் வந்து நாங்கள் எதையுமே கொண்டு போகல, அதாவது இறக்கும்போது எதையுமே கொண்டு போகல. கொண்டு போகிற ஒரு காரியம் வந்து நாங்கள் செய்கிறதான நல்ல கர்மங்கள் மட்டும்தான். அப்போ மனச்சாட்சிக்கு ஏதுவாக நடக்க வேணும் என்பதையும் சொல்லிக்கொண்டேன். எனக்கு ஒரு சரியான குழப்பமாக இருந்துச்சு. என்னடாப்பா மலிவு மலிவுன்னுட்டு வேண்டினா பிறகு ஷொப்பிங் பேக் வந்து இவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு ஓகே, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். சரி, அப்போ இந்திய எங்கள்ட சண்டே ஸ்பெஷல் நிகழ்வுகளை வந்து ஒவ்வொன்று ஒன்றா பார்த்து கொண்டு வந்தீங்க. அடுத்த கட்டமும் வந்து சமைப்பேன்னா என்னமான்னு ஒரு கன்ஃபியூஸாக இருக்குது. ஓகே, மறுபடியும் என்ன நிகழ்வுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். திடீரென ஏற்பட்ட கழுத்து சுளுக்கு எனக்கு என்ன ரீசன் தெரியாமல் இருக்குது. உண்மைக்கு வேண்டிய சமையலும் காட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இது மோ ஸ்ப்ரே, இது வந்து எங்கள்கிட்ட இருந்த நாட்கள்லேருந்து இவ்வளோ நாளும் எனக்கு பாவிக்க வேண்டிய தேவை வரையில. அப்போ இன்றைக்கு தான் வந்துச்சு. அப்பா அந்த பெயினான இடத்துல சுவாசம் அந்த ஸ்ப்ரே பண்ணின இதை வச்சு சரியான எரிவு. ஐயோ, ஒரு நிமிஷம் நான் கத்தியே போட்டேன். அப்படியே ஃபேனையே நாளில் போட்டுட்டு தான் அந்த எரிவியே மாற்றினேன். சுவாசம் சொன்னார் அப்படித்தான் எரியும், டக்குன்னு ரிலீஃப் ஆகுமென்ட்டு. ஆனால் எனக்கு சொன்னது கம்மியாக ஓகே, அதுலேருந்து கொஞ்சம் ரிலீஃப் ஆகிட்டுது. ஆனாலும் என்ன சொல்கிறது, சரியான கொஞ்சம் எரிவாக கிடக்குது. இருந்தாலும் இன்றைக்கு சமைக்கவே முடியாது. இப்போ வந்து மோஸ்ட் ஸ்ப்ரே அடிச்சிட்டு இருக்கிறேன். என்ன செய்கிறது, இன்றைக்கு சாப்பாடாக பலாப்பழமும் பனங்காய் பனியாரம் தான் அமைய போது. ஏன்னு சொன்னால் இங்கே பார்த்தீங்களா, கழுத்து அக்கம் பக்கம் திருப்பவே இல்லாது. அப்படி இருக்கும்போது அப்படி சமையலே இன்றைக்கு செய்ய இயலாது. ஸோ இன்றைக்கு நாள் வந்து இப்படி அமையும்னு நான் நினைக்கல. அதாவது வந்து சர்ச்சை போயிட்டு வந்து சமையல் சாப்பாடு அந்த மாதிரி தான் இருக்குமென்றது நான். அப்போ கழுத்து திருப்பி இல்லாத முறையில் சமையல்ன்றது சாத்தியக்கூறு இல்லை. அப்போ கொஞ்சத்துக்கு அப்படியே நான் வந்து ரெஸ்ட் எடுக்க போகிறேன். ஈவினிங் தானே வசந்திர கேக் பட்டு அப்போ அங்கே தான் போக வேணும். அது மட்டும் வீட்டில் டே ஃபுல்லாக ரெஸ்ட்டு. ஸோ ஏன் இப்படி திடீரென இப்படி கழுத்துக்க சுளுக்கி இருக்குன்னு எனக்கே தெரியலை. அப்போ நான் வந்து 2 நாட்களுக்கு அப்புறமா இன்றைய தான் ஒரு காணொலியாக எங்கள்ட சண்டே டைம் டேக்கு எங்களுடைய சம்பவங்களை உங்களோட பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். அது வந்து காலையில் நினைச்சது உண்டு, இருந்தாலும் நடந்தது உண்டு. அதுக்காக வந்து எதுவுமே தீமையில் முடியலை. இன்றைய நாளும் வந்து நல்ல நாளாக தான் அமைஞ்சிருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ஒரு சற்று முன்னாடி தான் இப்போ தலையே நிமித்தே இல்லாத அளவுக்கு, அதாவது வந்து சுவாசம் வந்து மூ ஸ்ப்ரே அடித்தோன்னே சொல்லியிருந்தேன் எரியுது ஓரளவு ஓகேயா இருக்குன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியான வேதனையாக அப்படியே குத்து வேதனையாக இருந்துச்சு இந்த நடு கழுத்துக்கு. அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சுபாஷ் தொட்டி கழுவி கொண்டவர் நான் இதுலேயே நின்று அந்த பிரியமானவளே படத்தில் விஜய் வந்து என்ன சொல்கிற சிம்ரானை தூக்கி கொண்டு போய் வச்சு டாக்டர் இப்படி கத்துவானோ அதே மாதிரி நான் அந்த புறாந்தையில் நின்று கடைசியாக எனக்கு ஏழா கட்டத்துக்கு கத்த பார்த்தீங்கன்னு சொன்னால் தொட்டி வலிக்கு வந்து சுவாசம் ஓடி வந்துட்டேன். என்னண்டாக்க நான் இன்னும் சுற்றி எனக்கு குத்துதான்னு சொல்லி கழுத்து உண்மைக்குமே திருப்ப இல்லாமல் இருந்துச்சு. சரி அப்படியே நட்டு கழுத்துக்கு குத்தி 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 கொண்டே இருந்துச்சு. சரியென்று உடனே இப்போ மந்தியை கொண்டு போனாலும் சில ஞாயிற்றுக்கிழமை இருந்தாங்க. இப்போ டாக்டர் மேலாம் மறிக்கணுமோ தெரியாது, பெயினுக்கு சில வேலை குளிசை வந்துட்டு. அப்போ அம்மாவை அடிச்சு கேட்க அப்போ அம்மா சொல்லியிருந்தா ரூபின்ஸ் திறந்துருக்கும் போச்சோலியன்னு சொல்லி. அப்போ அதை கம்மியாக நான் ரூபின்ஸுக்கு போனேன். போயிட்டு உடனே என்ன அப்படியே என்ன சொல்கிற ரூபின்ஸ் வாசலில் போயிட்டு தாண்டி நான் உண்மையாக கார் கதவு நானே திறக்கல, ஏன்னா செக்யூரிட்டி தான் கார் கதவு வந்துட்டு அப்படியே ஓபிடி டாக்டர்கிட்ட ஃபஸ்ட்டு காட்டியாக்க அங்கே வந்து ப்ரெஷர் செக் பண்ணி பார்த்துட்டு நான் கொஞ்சம் பயந்துட்டேன் தானே, பதினாடி அது கொஞ்சம் கூட பயந்தேன்னு சொல்லி உடனே அந்த பெயினுக்கு ஒரு 2 டேப்லெட் தந்தது. அந்த டேப்லெட்டை கூட சுற்றியான கச்சல் டேப்லெட். நான் என்ன செய்யலான்னு அப்படி கழுத்தை அப்படி நிமித்தி போடலான்ட்டு அந்த டேப்லெட்டை இப்படியே நாக்கில் வச்சு கொண்டு தண்ணி குடிச்சோன்னா ஒரு சொட்டுக்கு இப்படியே இருக்க அந்த என்ன சொல்கிறது நட்டு கழுத்துக்கே அப்படியே குத்தின பார்த்தீங்கன்னு சொன்னால் உடம்பெல்லாம் வீங்கிட்டுது எனக்கு. அப்போ சரியான என்ன சொல்கிறது குத்து அந்த சரியாக குத்தி கொண்டு நின்றது நின்றுட்டு அப்புறம் அதுக்கு பிறகு சொல்லிச்சு என்னன்னு சொன்னால் இப்போ உங்களுக்கு அந்த குத்து வேதனைக்கு வந்து நாங்கள் குளுசா தந்துருக்கோம், அப்புறம் உங்கள் டாக்டர் வரட்டுமெண்டு. சரி என்று டாக்டரை கண்டு அங்கே அப்புறம் அவரும் வந்து ப்ரெஷர் செக் பண்ணி பார்க்க திரும்ப ப்ரெஷர் செக் பண்ணி பார்க்க கொஞ்சம் நார்மல் நிலைக்கு வந்துட்டுது. அப்போ கேட்ட வருத்தம் செக் பண்ண போகிறீங்களோ ஸ்கேன் பண்ணி பார்க்க போகிறீங்களோ சொல்லி அப்போ சுபாஷ் சொன்னார், வாக்கு வந்து இப்படி முந்தைய ஒரு நாளும் வர்றதே இல்லை, இதுதான் ஃபஸ்ட் டைம், இப்போ திடீரென தான் வந்ததுன்னு சொல்லியிருக்க. அப்போ என்ன மாதிரி ஸ்கேன் பண்ணி பார்க்க நான் சொன்னேன் இல்லையான்னு சொல்லி. அப்போ ரத்தம் செக் பண்ணி வேறு எந்த வருத்தம் நாங்கள் எதுவுமே இல்லையான்னு சொல்லியிருக்க. அப்போ என்ன செய்கிறான்னு சொன்னால் ஒரு க்ரீம் தந்தவ இங்கே பாருங்கோ, அது வந்து ஒரு க்ரீம் தந்தவ. இங்கே இந்த க்ரீமும் தந்து அதே நேரம் குளுசையும் தந்தவ. இந்த குளுசையும் இப்போ நான் போட்டுட்டேன். இங்கே இந்த குளுசை மற்ற இன்னும் ஒரு பேக்கெட்டில் இங்கே பாருங்க, இந்த க்ரீமும் அதே நேரம் இந்த 2 விதமான குளுசையும் தந்தவ. குளுசையும் தந்து போட்டு உடனே கொப்பியெல்லாம் போட்டாச்சுது. கொப்பியெல்லாம் போட்டுட்டு அப்புறம் என்ன சொன்ன வேண்டாக்கா, ஒரு வேளை இந்த க்ரீமுக்கும் குளுசைக்கும் நிற்கலைன்னு சொன்னால் ஸ்கேன் பண்ணி பார்க்கணும்னு சொல்லிட்டு. ஆனால் எனக்கு வந்து இப்போ கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது. அதை வந்து நான் க்ரீமையும் பூசி குளுசையும் போட்டோன்னு முதல் இருந்தது கம்மியாக இல்லை, இப்போ கொஞ்சம் வேணால் அப்படி கழுத்து ஆட்டக்கூடிய மாதிரி கிடக்குது, கதைக்கக்கூடிய மாதிரி கிடக்குது, ஓரளவு ஓகேயாக இருக்குது. அப்போ க்ரீமையும் பூசி குளுசையும் போட்டு வேற சரியாக இருக்கும் போல கிடக்கு. இருந்தாலும் வந்து எனக்கு தெரிஞ்சு என்ன சொல்கிறது, இந்த பெட்டில் வந்து நேற்று டபுள் தலைவணியை போட்டு படுத்துட்டு நான் அந்த படுக்க போட்ட விதம் சரியில்லான்னு தான் அப்படி தான் வந்துட்டு போடுது, கழுத்துக்க சுளுக்கிட்டுதுன்னு சொல்லி. அப்போ சரியாண்டுட்டு உடனடியாக வந்து எனக்கு கோல் எடுத்துருக்கணும். நான் டாக்டர்கிட்ட போய் ஃபோன் சைலண்டில் விட்டாமல் அப்போ எல்லாருக்கும் அங்கே அங்கே எடுத்து எல்லாம் சொல்லி போட்டு இப்போ வந்து மதியம் சமைக்காத நாடி மூத்தக்கா வீட்டை போய் அப்படியே நாங்கள் சாப்பிட்டுட்டு இப்போ வந்து நிற்கிறோம். உண்மைக்குமே என்ன சொல்கிறோம், இப்படி ஒரு குத்து வேதனையை நான் வந்து இதுவரையும் அனுபவிச்சதே இல்லை. அதான் அந்த டாக்டரை விட வேறு ஏதாச்சும் பிரச்சனை இருக்கும். நான் இந்த இவ்வளோ வயசுக்கு ஒரு நாள் கூட ஹாஸ்பிட்டல்லேருந்து நாங்கள் நின்றதே இல்லையான்னு சொன்னால், அப்படியா சரி அப்போ நீங்கள் இந்த குளிசையை கொண்டு போய் போடுங்க, கூடுதலாக சரி வருமென்ற மாதிரி தான் சொன்னார். சொன்னதுக்கு கம்மியாக ஒரு டேப்லெட் போட்டு கொஞ்சம் க்ரீமும் பூசினான், ஓகேயா இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படியே ஆயிடுது. அதாவது இன்றைய நாளில் வந்து நான் காலையில் எப்படி நல்ல ஒரு புத்துணர்ச்சியாக இருந்தேன், சந்தோஷமாக இருந்தேன் எல்லாத்தையும் பார்த்துருப்பீங்க. அதனால் இது வந்து ஒரு நடிப்பில்லை. ஒரு நாள் நான் எந்த விஷயத்துலேயும் வந்து நடிப்பில்லை. இது இது உண்மையான சம்பவங்களை தான் கண்டிப்பாக என்ன எப்போவுமே பகிர்ந்து கொள்வது. அந்த வகையில் இன்றைய தினமும் இதுதான் திடீரென ஒரு சம்பவமாக நடந்திருக்குது. அதுக்காக வந்து நாங்கள் என்ன சொல்கிறது, கடவுளை குறை சொல்கிறதோ அல்லது வந்து ஏன் இந்த நாள் இப்படி அமைஞ்சிட்டேன்னு சொல்லி இயலாது. ஓகே, அப்போ இதோட வந்து நான் என்ன சொல்கிறேன், ரெண்டு தினமும் 2 நாட்களுக்கு அப்புறமா இன்றைய தான் என்னுடைய ஒரு பிளாக்கால ஒரு காணொலி எடுப்போம்னு சொல்லியிருந்தேன். அப்போ எடுத்து கொண்டிருக்கேக்க இந்த நாள் சம்பவத்தை வந்து உங்களோட பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். இதுதான் இன்றைய நாளைக்குரிய சம்பவமாக அமைஞ்சிருக்குது. அப்போ கொஞ்ச நேரம் இப்போ குளிசா போட்டதுக்காமே ரெஸ்ட் எடுத்துட்டு ஈவினிங் டைம் தான் வசந்தன் கேக் கட் பண்ணுறது. ஆகவே இனிமேல் அங்கே போயிட்டு தான் எல்லாரையும் சந்திக்க வேண்டி வரும். அப்போ இதோட வந்து இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். இந்த வீடியோ முடிச்சுக்கொள்வதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த தினம் வசந்தோட பர்த்டே. அப்போ Jolly Vlog channel ரீதியாக சப்ஸ்கிரைபர் அண்ட் வியூவர்ஸ் வசந்துக்கு வந்து நீங்கள் உங்களுடைய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் ஆசீர்வாதம் தெரிவித்துக் கொள்ளணும் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடம் இந்த விடைபெறும் நான் உங்கள் சார். பாய்.